ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரிங்க, நான் லேட்டாக தான் இன்றைக்கி எபிசோடை பார்த்தேன். நம்ம விஜய், காவேரி, சாரதாம்மா மூணு பேரும் உட்காந்துங்கன்னு சந்தோஷமாக பேசிக்கின்னு இருக்காங்க. அதை குமரனும் கங்காவும் பார்க்குறாங்க. குமரன் அதை சந்தோஷமாக எடுத்துக்கின்னு வா கங்கா அங்கே போகலான்னு கூப்பிட்றாரு. ஆனால் கங்கா அதை பொறாமையாக எடுத்துக்கிறா. நம்ம ஏன் அங்கே போனோன்னா வற்புறுத்தி கூட்டியாடுறாரு. கூட்டியாந்த பிறகு மருமகனுங்களும் அத்தைங்களும் சூப்பராக சந்தோஷமாக பேசிக்கின்னு இருக்காங்க. நாங்கள் வெளியில் போயிட்டு வரோன்னு கிளம்புறாங்க. காவேரி எங்கேன்னு கேட்குறா, கங்காவும் எங்கேன்னு கேட்குறா. வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் குமரனும் பைக்கில் கிளம்புறாங்க. கிளம்பும் போது இந்த காதல் லீலை இருக்குது பாருங்கள் விஜய்க்கும் காவேரிக்கும். காவேரி மொட்டை மாடியில் வந்து ஃப்ளைங் கிஸ் கொடுக்கறது என்ன, பாய் சொல்கிறது என்ன, ஹார்ட்டு லவ் அனுப்பி பிடிச்சிக்கிறாங்க. பாப்பாப்பா சூப்பராக இருந்ததுங்க உண்மையிலேயே. இந்த லீலைகளை பார்க்க தானே ரொம்ப ஆசைப்பட்டோம் விகா ஃபேன்ஸ் எல்லாம். அதை பார்க்குறாங்க கங்கா. அப்படியே என்னடி எங்கே போகிறேன்னு சொல்லாமல் தான் போகிறாரான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாங்க சொல்லலைன்னு சொல்கிறாங்க. இங்கே அந்த ராகுவும் பசுபதியோட பையனும் அவங்க தங்கச்சியும் பைக்கில் வராங்க. அந்த இடத்துல நிவின் போய் காரை மடக்கி, நீ இந்த காரில் போம்மா, நாங்கள் வெளியில் கொஞ்சம் வேலை இருந்து போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் அந்த ராகுவை கடத்தி போயிட்டு பசுபதிக்கு ஃபோனை போடுறாங்க. நம்ம டான்ஸ் இருக்குது பாரு, விஜய்க்கு அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிக்கினே வந்து உங்கள் அப்பாவுக்கு ஃபோனை போடுறான்னு ஃபோனை போட்டு உன் பையனை கடத்தி வச்சுக்கிறோம், காவேரியோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு சீக்கிரம் வந்து சேருன்றாங்க. அடுத்தது நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.